இப்பொழுது வந்த அந்த புரட்சி மூலம் வந்த அரசானது நிச்சயமாக மாறுதல்களையும் ஜனநாயக வழிபேணல்களையும் மேற்கொள்ளும் என்கின்ற நம்பிக்கையை அமெரிக்கா கொண்டுள்ளது. அதன்படி அது ஒழுகுமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு வரலாற்று கடவாக இருக்கும். ஒரு இன போராட்ட குழுவுக்கு ஆதரவு தந்து தங்கள் இந்த வலிகளை சந்தித்ததாகவும் 3 தசாப்தங்களாக தங்களுடைய மக்கள், சிறுவர்கள், பொதுமக்கள் போன்றவர்கள் கொல்லப்பட்டதாகவும் இவ்வாறான நிலை என்பது நடைபெறக்கூடாது. சர்வதேசம் என்பது பார்வையாளர்களாக மட்டும் இருக்கக்கூடாது, அது பங்குதாரர்களாக இணைந்து இந்த போரை நிறுத்த வேண்டும். இந்த அதாவது வந்து பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சினைக்கு இரண்டு, அதாவது டூ ஸ்டேட் சொல்யூஷன், இரண்டு தேசங்கள் என்கின்ற தீர்வு தான் சரியானதென்றும் அது கூட 1967ஆம் ஆண்டில் ஏற்படுத்தப்பட்ட வரைவின்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பார்த்து அவர் பேசியது அங்கே பல விழிகளை உயர்த்த வைத்திருக்கும், அல்லது இவர்களா இவ்வாறு மாறினார்கள் என்று கூட நினைக்க வைத்திருக்கும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலின் ஆதரவுடன் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்து, அல்லது இஸ்ரேலின் ஆதரவுடன் ஒரு கொலை களத்தையே நடத்தி தமிழர்களை அங்கே கொன்று குவித்த ஒரு நாட்டின் அரசானது இப்பொழுது அந்த இஸ்ரேலுக்கு எதிரான குரலாகவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான குரலாகவும், அதேவேளை தாங்கள் கற்றுணர்ந்த பாடங்களை தாங்கள் வலியுணர்ந்தவர்களாகவும், தாங்கள் உணர்ந்த வழிகளைப் போல மற்றவர்கள் உணரக்கூடாது, இதில் உடனடி தலையீடு தேவை என்பது போன்ற வார்த்தைகளின் வதனங்கள் நிச்சயமாக சர்வதேச அளவில் ராஜதந்திர வட்டாரங்களில் ஒரு வியப்பு ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இன்று உலகத்தின் ஒரு பேசு பொருளாக அல்லது இலங்கையில் இடம்பெறுகின்ற தமிழர்களின் போராட்டத்தை ஒத்த தன்மையுடையதாக அல்லது இஸ்ரேல் என்கின்ற தேசம் இப்பொழுது பின்பற்றுகின்ற வழிமுறை என்பது இலங்கை பயன்படுத்திய வழிமுறை. தாங்கள் பயன்படுத்திய வழிமுறையை பயன்படுத்துகின்ற ஒரு நாட்டை அல்லது தங்களுக்கு ஆயுதங்களை தந்து, உண்மையிலே இஸ்ரேல் இவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்ததன் அதிகபட்சமான முடிவு அவர்கள் என்னவென்று சொன்னால், அதாவது அந்த ஒரு ஆயுதத்தின் பாவனையின் போதான தாக்கங்களை பார்ப்பது. அவர்களுக்கு அப்பொழுது களங்கள் திறந்திருக்கவில்லை. அவர்களுக்கு டிவோரா மற்றும் இந்த கிஃபிர் போன்ற விமானங்களோ அல்லது கடற்படை தளங்களோ அல்லது டிவோராவுக்கு அடுத்தபடியாக அவர்கள் கண்டுபிடித்த படகிலிருந்து மேலே வராமல் சாதாரணமாக GPS மூலமே பாயக்கூடிய குண்டுகள் மூலம் கப்பல்களை அழிப்பது போன்ற சாதனங்களை எல்லாம் கொடுத்த பொழுது அவற்றை பரிசீலிக்கின்ற களமாக இலங்கையை அது பாவித்தது. பாலஸ்தீனத்திற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று கூறுகின்ற பொழுது இலங்கை இனப்பிரச்சினை விவகாரத்தில் கூட இந்த வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வுக்கு அவர்கள் முன் வருவார்களா என்கின்ற கேள்வியை அவர் முன்னே வைக்கின்றது.
ஐநாவினுடைய பொதுச்சபை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நாட்கள் இது. அதனுடைய இரண்டாவது நாள் நிகழ்வுகள் இன்றைய நாளிலே இடம்பெற்று முடிந்திருக்கிறது. அது குறித்து நாங்கள் உரையாடப் போகிறோம். அதிலும் மிக முக்கியமாக முதல் முறையாக நான் நினைக்கிறேன் 60 வருடங்களுக்கு பிறகு சிரியாவினுடைய இடைக்கால தலைவர் ஒரு சர்வதேச பிரசன்னத்தை நிகழ்த்தி அங்கே உரையாற்றி இருக்கிறார். அது ஒரு வரலாற்று நிகழ்வாகவும் சிரியாவினுடைய மீள்வருகையாகவும் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பேச்சிலே மிக முக்கியமான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு புறம் என்று சொல்லி சொன்னால், இலங்கையினுடைய ஜனாதிபதி anura kumara dissanayakewவும் இந்த பொதுச்சபையினுடைய இரண்டாவது நாள் நிகழ்விலே உரையாற்ற இருக்கிறார். இந்த உரையிலே அவர் தன்னுடைய பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதற்கான தங்களுடைய ஆதரவு பற்றி, அதே போல காசாவின் மீது நிகழ்த்தப்படுகிற போர், இஸ்ரேலினுடைய போர்க்குடூரங்களை கண்டித்து பேசியிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இப்ப இவ்வாறான துன்பியல் சம்பவங்கள் நடக்கிற போது ஐநா வரும் பார்வையாளராகவே இருக்கிறது என்பதை அவர் தன்னுடைய வாயினாலேயே ஒப்புக்கொண்டிருப்பது என்பது பேசுவதற்கு நமக்கான பேசு பொருளை கொடுத்திருக்கிறது. சரி, இது குறித்து நாங்கள் பேச போகிறோம். சுரேஷ் தர்மாவை இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேயர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தர்மா. நான் ஏற்கனவே சொன்னது போல சிறிய தலைவரினுடைய இடைக்கால தலைவரினுடைய உரை என்பது 60 வருடங்களுக்கு பிறகு நிகழ்ந்திருக்கிறது. அந்த உரை மிக முக்கியமான விடயங்களை உள்ளடக்கியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது சிரியா மீது விதிக்கப்பட்டிருக்கிற மற்ற நாடுகள் விதித்திருக்கிற தடையை நீக்குவது முதற்கொண்டு மிக முக்கியமான பல விடயங்களை சுட்டிக்காட்டியதாக இருக்கிறது. ஆக இந்த உரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய பார்வை என்ன?
நிச்சயமாக அதாவது தங்களுக்கு விதிக்கப்பட்ட தடைகள் அல்லது இப்பொழுது அந்த ரஷ்ய ஆதரவுடன் இருந்து தப்பிச் சென்ற சிறிய தலைமை அதாவது அதிபராக இருந்தவருக்கு பின்னான ஒரு புதிய அணியாக இது வந்திருக்கின்றது. இதற்குரிய ஆதரவு பலமாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் போன்றவற்றின் கரங்கள் இருக்கின்றன என்பது எந்தவித சந்தேகமும் இல்லை. இருந்த பொழுதிலும் இவர்களுடைய வருகை, அதாவது முன்னைய ஜனாதிபதி அமெரிக்காவிற்கு எதிரானவராகவும் அதே நேரம் ரஷ்யாவிற்கு மிகவும் ஆதரவானவராகவும் இருந்த ஜனாதிபதியை விரட்டி எடுத்து அவர் ஜஸ்ட் சாதாரணமாக ரஷ்யாவுக்கே தப்பிச் சென்றிருந்தார். கடந்த வருடம் அந்த நிகழ்வு நடைபெற்ற பொழுது, அங்கே ஒரு புரட்சி வெடித்த பொழுது அவர் ரஷ்யாவிற்கு தப்பிச் சென்றதை நாங்கள் அறிந்திருந்தோம். ரகசியமாக அவர் செல்லப்பட்டிருந்தார். அவ்வாறு சென்றதன் பிற்பாடு இந்த ஒரு புதிய உலகத்துடன் இணைவதாகவும் அல்லது புதிய உலகின் போக்கோடு தங்களுடைய பயணத்தை இணைத்துக் கொள்வதாகவும் அவர்கள் அறிவித்திருப்பதானது நிச்சயமாக வரலாற்றின் இன்னொரு திருப்புமுனையாக அல்லது மத்திய கிழக்கில் அவர்களை ஒரு ஜனநாயக வழிக்கு கொண்டு வருவதற்கான நடைமுறையாக பார்க்கப்படுகின்றது. இருந்த பொழுதிலும் இதற்கான சந்தர்ப்பங்கள் என்பன ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்பது உண்மை. ஆனால் அதற்குரிய நடைமுறைகளையும் சாத்தியங்களையும் அந்த நாட்டில் ஏற்படுத்துவதற்கு நிச்சயமாக மேற்குலகின் மற்றும் மத்திய கிழக்கின் இந்த ஒபெக் நாடுகள் எனப்படுகின்ற எண்ணெய் உற்பத்தி செய்கின்ற நாடுகளின் கரங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற பொழுதுதான் அது சாத்தியமாகும் என. ஆனாலும் இது நிச்சயமாக ஒரு வரவேற்கப்பட வேண்டிய நடைமுறையாகத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
ஆக இதை ஒரு சிரியாவினுடைய மீள் வருகை இல்லாவிட்டால் இம்மறை காலமும் நிகழ்ந்த இந்த மாதிரியான மோதல்கள் எல்லாம் தவிர்த்து ஒரு ஆரோக்கியமான அரசியல் தளத்திற்கு சிரியா முன்னேறி இருக்கிறது என்பதற்கான குறிகாட்டியாக நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாமா? இந்த ஒரு விடயம் தொடர்ந்து என்ன மாதிரியான ஆரோக்கியமான அரசியல் தொடர்புகளை சிரியாவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்று நம்புகிறீர்கள்?
இப்பொழுது பார்த்தீர்களானால் அந்த அமெரிக்காவிற்கு அல்லது மேற்குலகுக்கு தலையடியாக இருக்கின்ற நாடுகளில் சிரியா மற்றும் லெபனான். லெபனான் என்பது தற்பொழுது ஓரளவே தனிந்த நிலைமைக்கு வந்துவிட்டால் கூட அங்கே அவ்வாறான நிலைமை இருக்கின்றது. அதே போல யெமன் நாட்டில் உள்ள இந்த குர்திஸ் போராளிகள் என்பவர்கள் செங்கடலுக்கே பெரிய பேரிடியாக இருப்பது போன்ற இந்த சிறிய சிறிய குழுக்கள் எல்லாம் இருக்கின்ற நிலையில் இப்பொழுது உண்மையிலேயே ரஷ்யாவினுடைய கடற்படை தளம் ஒன்று கூட சிரியாவில் இருக்கின்றது. அது முன்னைய அதிபர் இருந்த பொழுது அவர்களுக்காக கொடுக்கப்பட்ட இடமாக இருந்தாலும் அதிலிருந்து அவர்கள் பின்வாங்குகின்ற நிலையை அடைந்திருந்தார்கள். அவ்வாறான நிலையில் இந்த ரஷ்ய பிரசன்னம் இல்லாத ஒரு பிரதேசமாக அது மாறுவதாகவும் மற்றும் இப்பொழுது ஈரானிற்கு பலவீனத்தை கொடுப்பதான ஒரு நிலைக்கு அது இட்டுச் செல்வதாகவும் இருக்கின்ற ஒரு நிலைதான் இங்கே இந்த உண்மையான நிலை. அதாவது வந்து மயக்கம் கலந்ததொரு நிலை என்றுதான் இதனை கூற வேண்டும். என்று சொன்னால் இந்த போராட்ட குழுக்களின் தனிமைப்படுத்தலுக்காக அல்லது அவர்களை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளில் ஒன்றாக நாங்கள் இதனை பார்க்கலாம். இந்த நடைமுறை மூலம், அதாவது வந்து இப்பொழுது வந்த அந்த புரட்சி மூலம் வந்த அரசானது நிச்சயமாக மாறுதல்களையும் ஜனநாயக வழிபேணல்களையும் மேற்கொள்ளும் என்கின்ற நம்பிக்கையை அமெரிக்கா கொண்டுள்ளது. அதன்படி அது ஒழுகுமாக இருந்தால் நிச்சயமாக அது ஒரு வரலாற்று கடவாக இருக்கும்.
நிச்சயமாக சிறிய இடைக்கால அதிபர் பேசுகிற போது அவர் எதிர்காலத்தில் தேர்தலுக்கான ஒரு எதிர்பார்ப்பை கூட முன்வைத்திருந்தார். அது நடக்கும் என்பதற்கான ஒரு சின்ன எதிர்வு கூறலையுமே அங்கு விடுத்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆக இதை இப்படி இருக்க anura kumara dissanayake அவர்கள் உரையாற்ற இருந்தார். அந்த உரையினுடைய சாராம்சம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த ஆச்சரியம் தரும் வகையில் ஒரு இன போராட்ட குழுவுக்கு ஆதரவு தந்து தங்கள் இந்த வலிகளை சந்தித்ததாகவும் 3 தசாப்தங்களாக தங்களுடைய மக்கள், சிறுவர்கள், பொதுமக்கள் போன்றவர்கள் கொல்லப்பட்டதாகவும் இவ்வாறான நிலை என்பது நடைபெறக்கூடாது. சர்வதேசம் என்பது பார்வையாளர்களாக மட்டும் இருக்கக்கூடாது, அது பங்குதாரர்களாக இணைந்து இந்த போரை நிறுத்த வேண்டும். இந்த அதாவது வந்து பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சினைக்கு இரண்டு, அதாவது டூ ஸ்டேட் சொல்யூஷன், இரண்டு தேசங்கள் என்கின்ற தீர்வு தான் சரியானதென்றும், அது கூட 1967ஆம் ஆண்டில் ஏற்படுத்தப்பட்ட வரைவின்படி மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பார்த்து அவர் பேசியது அங்கே பல விழிகளை உயர்த்த வைத்திருக்கும், அல்லது இவர்களா இவ்வாறு மாறினார்கள் என்று கூட நினைக்க வைத்திருக்கும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலின் ஆதரவுடன் ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வந்து, அல்லது இஸ்ரேலின் ஆதரவுடன் ஒரு கொலை களத்தையே நடத்தி தமிழர்களை அங்கே கொன்று குவித்த ஒரு நாட்டின் அரசானது இப்பொழுது அந்த இஸ்ரேலுக்கு எதிரான குரலாகவும் பலஸ்தீனத்திற்கு ஆதரவான குரலாகவும், அதேவேளை தாங்கள் கற்றுணர்ந்த பாடங்களை தாங்கள் வலியுணர்ந்தவர்களாகவும், தாங்கள் உணர்ந்த வழிகளைப் போல மற்றவர்கள் உணரக்கூடாது, இதில் உடனடி தலையீடு தேவை என்பது போன்ற வார்த்தைகளின் வதனங்கள் நிச்சயமாக சர்வதேச அளவில் ராஜதந்திர வட்டாரங்களில் ஒரு வியப்பு ஏற்படுத்தி இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. மாறாக இப்பொழுது தங்களுடைய தீர்வு கூறல் அல்லது தங்களுடைய மீளிணக்கம் அல்லது நடந்தவற்றை பரிசீலித்தல், அதாவது போஸ்ட்மார்ட்டம் அல்லது ரிகன்சிலியேஷன், ட்ருத் அல்லது உண்மை காணுதல், ட்ருத் ஃபைண்டிங் போன்றவற்றையெல்லாம் சற்றே புறம் தள்ளிவிட்டு இப்பொழுது புதிய முகம் பூண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சின் பொழுது அவர் அதை கூட கூறியிருந்தால் கூட நன்றாக இருந்திருக்கும். இருந்த பொழுதிலும் அவருடைய பேச்சின் இந்த ஒரு பகுதி தான் தற்பொழுது ஊடகங்களில், அதாவது வந்து சர்வதேச ஊடகம் ஒன்றினூடாக வெளியிடப்பட்டிருக்கின்றது. சுமார் அரை மணி நேரத்திற்கு முதல் நீங்கள் பார்த்தது, நீங்கள் கூட அதைத்தான் பார்த்து கதைக்கின்றீர்கள் என்று நம்புகின்றேன். அவ்வாறான அவரின் முழு உரை வரும் பொழுது அது மீண்டும் ஒரு பார்வைக்கு உட்படுத்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் முழு உரை எவ்வாறு இருக்கும் என்பதற்கு அந்த ஒரு பானை சோற்றிற்கு ஒரு சோறு பதம் என்பது போல அவருடைய இந்த மத்திய கிழக்கு விவகாரத்தில் கையாண்ட விதமானது கவர்ச்சிகரமானதும் ராஜதந்திர உலகை அசைய வைப்பதாகவும், அதே நேரம் தங்களுடைய பார்வை மேற்குலகம் சார்ந்ததாக மாறியுள்ளதாகவும், தாங்கள் அந்த குற்றவாளிகள் என்கின்ற கூண்டிலிருந்து தப்பியவர்களாகவும் இலங்கை காட்டுகின்றது என்பதில் ஐயமில்லை. அத்தோடு அவர் மேற்கொண்ட சந்திப்புகளை எடுத்து பார்த்தால், குறிப்பாக தென்னாப்பிரிக்க அதிபர், பாகிஸ்தான் அதிபர், ஆஸ்திரேலியா அதிபர், போர்ச்சுகல் அதிபர் போன்ற பல அதிபர்களையும் சந்திக்கின்ற பொழுது அந்த புகைப்படங்கள் கூட ஒரு சாதாரண நிலைக்கு இட்டு செல்கின்ற தன்மையை காட்டுவதாக இருந்தாலும், அறிக்கைகள் எதனையும் இந்த நாடுகளும் விடாது இவருடைய சந்திப்பு தொடர்பாக இருந்த பொழுதிலும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு அசைவை மேற்கொள்கின்றார் என்பதை இது காட்டுகின்றது. இது நிச்சயமாக தமிழர்களுக்கு ஆதரவானதல்ல. ஏனென்று சொன்னால் அவர்கள் அந்த பிரச்சினை என்பதே இல்லை என்கின்ற ஒரு கருத்தியலுக்குத்தான் வருகின்ற நிலைப்பாட்டை காண்கிற கூடியதாக இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் நாங்கள் முழு உரையையும் கேட்ட பிறகுதான் அந்த முழுமையான ஒரு விவாதத்திற்குள் இதனை உட்படுத்தலாம்.
நிச்சயமாக அரசியல் சாணக்கியத்தோடும் ஆரோக்கியமான வார்த்தை பிரயோகங்களோடும் கொடுக்கப்படுகிற இம்மாதிரியான பேச்சுக்கள் என்பது சர்வதேச தரப்பிலே anura kumara dissanayakeuக்கும் இலங்கை அரசாங்கத்தினுடைய நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் விவகாரத்திலே ஒரு விதமான நம்பிக்கையை கொடுக்கிற ஒன்றாக மாறும். அதாவது உள்நாட்டு பொறிமுறையின் மீதான ஒரு நம்பிக்கையை கொடுக்கிற ஒன்றாக. ஆக இது ஒரு விதத்திலே ராஜதந்திரமான நகர்வு தான். ஆனால் இன்னொரு விதத்திலே இப்படியாக போர்களினால் உருவாக்கப்படுகிற வலிகளை இல்லாவிட்டால் நலிவடைந்த ஒரு தரப்பினுடைய ஆதங்கத்தின் குரலாக anura kumara dissanayakeuவினாலே ஒரு சர்வதேச அரங்கிலே இருக்க முடியுமாக இருந்தால் தன்னுடைய சொந்த நாட்டின் மக்களினுடைய வலியை அவர்கள் தசாப்தங்களாக சொல்லிக்கொண்டும் நொந்து கொண்டும் தேடிக்கொண்டும் இருக்கிற ஒன்றுக்கான தீர்வினை முடிந்த அளவு அதற்கான நியாயத்தினை அவர் உணர்ந்தவராக இருப்பார், இருக்க வேண்டும், இருந்தால் நல்லது என்று நாங்கள் நினைக்கிறோம். அதே நேரம் அவர் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிப்பதற்கான தன்னுடைய ஆதரவை பதிவு செய்திருந்தார். கனடா உட்பட இன்னும் பல நாடுகளும் அந்த ஆதரவை பதிவு செய்திருந்தன. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒட்டுமொத்தமாக இந்த நகர்வு எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக இப்ப நீங்கள் குறிப்பிட்ட உள்ளாந்தங்களின்படி தங்களை கூட அவர்கள் வலி சுமந்த மேனியர்களாக காட்டுகின்றார்கள். தாங்களும் ஒரு போராட்ட தரப்பாக இருந்தவர்கள், அரசால் பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை மற்ற அரசுகள் அறிந்திருக்கும் என்கின்றதில் அவர்களுக்கு எந்தவித ஐயமும் இல்லை. சிறை சென்றவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள், காணாமல் போனவர்கள், அதே நேரம் ஒரு அரசுக்கு எதிரான பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு பொது சொத்துக்களை எல்லாம் அளித்தவர்கள் என்கின்ற வரலாறு என்பது அவர்களுக்கு அவர்களோடு இணைந்த வரலாறு. அதாவது வந்து 1966களில் தான் 66ஆம் ஆண்டு பிறந்திருக்கின்ற குமார் நாயக்கா என்பவர் இந்த 86, 87 கட்டங்களில் எல்லாம் இந்த போராட்டங்களில் 88, 89 தான் அது அந்த முற்றுக்கு மூழ்கிக்கு வந்தாலும் அந்த காலகட்டங்களில் எல்லாம் ஒரு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்தவராக அல்லது அந்த போராட்ட களங்களில் இருந்தவராக இருந்திருக்கின்ற காரணத்தால் அவ்வாறான ஒரு கருத்தியலை விதைக்கக்கூடிய ஒரு நிலை கூட இருக்கின்றது. இருந்த பொழுதிலும் உலகமயப்படுத்தப்பட்ட அல்லது சர்வதேச மத்தியஸ்தத்துடன் கூடிய அல்லது ஒஸ்லோவின் நோர்வேயின் தலைமையுடன் கூடிய அல்லது தமிழர்களால் 34 நாடுகள் சேர்ந்து அளித்த போராட்டம் என்ற ஒரு குற்றச்சாட்டுக்குள்ளான போராட்டத்தை பற்றிய கருத்தியலை அவர் எவ்வாறு கூறுவார் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் ஒரு புறத்தை வைத்திருந்தால் கூட, இவ்வாறாக ஒரு தேசம் இவ்வாறான நிலைமைக்கு செல்ல வேண்டும் என்றால் இதே பாணியைத்தான் இலங்கை விவகாரத்தில் கூட எவ்வாறு நாங்கள் அப்படி இப்படி பார்ப்போமாக இருந்தால் இந்திரா பார்த்தசாரதி அவர்களால் இந்த ஆயுத போராட்டம் என்பது ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த போராட்டத்தின் மூலம் தாங்கள் இவர்களை பேச்சு மேசைக்கு கொண்டு வரலாம் என்று கொண்டு வரப்பட்டு 13ஆம் திருத்தச் சட்டம் கொண்டு வரப்பட்டு வடக்கு கிழக்கு இணைந்த மாகாணங்கள் என்கின்ற ஒரு தீர்வு ஆயத்திற்கு வந்த பொழுது அதனை நாங்கள் பெற முடியாத ஒரு கட்டத்தில் அப்பொழுது இருந்தால் கூட அந்த நிலைப்பாட்டிற்கு சென்று கூட தங்களால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா, வடக்கு கிழக்கையும் இணைக்க முடியுமா என்கின்ற கேள்வியை அவருக்கு இது முன்வைக்கும். என்று சொன்னால், இன்று உலகத்தின் ஒரு பேசு பொருளாக அல்லது இலங்கையில் இடம்பெறுகின்ற தமிழர்களின் போராட்டத்தை ஒத்த தன்மையுடையதாக அல்லது இஸ்ரேல் என்கின்ற தேசம் இப்பொழுது பின்பற்றுகின்ற வழிமுறை என்பது இலங்கை பயன்படுத்திய வழிமுறை. தாங்கள் பயன்படுத்திய வழிமுறையை பயன்படுத்துகின்ற ஒரு நாட்டை அல்லது தங்களுக்கு ஆயுதங்களை தந்து, உண்மையிலே இஸ்ரேல் இவர்களுக்கு ஆயுதங்களை கொடுத்ததன் அதிகபட்சமான முடிவு அவர்கள் என்னவென்று சொன்னால், அதாவது அந்த ஒரு ஆயுதத்தின் பாவனையின் போதான தாக்கங்களை பார்ப்பது. அவர்களுக்கு அப்பொழுது களங்கள் திறந்திருக்கவில்லை. அவர்களுக்கு டிவோரா மற்றும் இந்த கிஃபிட் போன்ற விமானங்களோ அல்லது கடற்படை தளங்களோ அல்லது டிவோராவுக்கு அடுத்தபடியாக அவர்கள் கண்டுபிடித்த படகில் இருந்து மேலே வராமல் சாதாரணமாக GPS மூலமே பாயக்கூடிய குண்டுகள் மூலம் கப்பல்களை அழிப்பது போன்ற சாதனங்களை எல்லாம் கொடுத்த பொழுது அவற்றை பரிசீலிக்கின்ற களமாக இலங்கையை அது பாவித்தது. அதாவது டெஸ்டட் வெப்பன்ஸ், ஒரு ஆயுதத்தை அது பாவிக்கப்பட்டு வெற்றியடைந்த ஆயுதம் என்கின்ற நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அதனை ஒரு களத்திற்கு கொடுக்க வேண்டும். அவ்வாறு அவர்கள் களப்பலியாக்கியது ஈழத்தமிழர்களை அல்லது ஈழத்தமிழர்களின் வாழ்வியலுக்கான போராட்டத்தை. அவ்வாறு செய்தவர்களையே இலங்கை இன்று புறம் தள்ளி பாலஸ்தீனத்திற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்று கூறுகின்ற பொழுது இலங்கை இனப்பிரச்சினை விவகாரத்தில் கூட இந்த வடக்கு கிழக்கு இணைந்த ஒரு தீர்வுக்கு அவர்கள் முன் வருவார்களா என்கின்ற கேள்வியை அவர் முன்னே வைக்கின்றது. அது குறித்த பதிலை அவர்தான் தர வேண்டியவராகவும் இருக்கின்றார். ஆனால் இந்த மாற்றம் என்பது நிச்சயமாக எதிர்பாராத வகையில் என்பதை விட உலக யதார்த்தத்துடன் ஒத்துப்போதல் என்ற வகையில் இருக்கின்றது. நாணல் பூ போன்ற ஒரு நிலையை தற்பொழுது இலங்கை அரசு எடுக்கின்றது. வெள்ளம் அடிக்கின்ற பக்கமே தாங்களும் சென்று தப்பிக்கொள்வது என்பது, அதில் வெற்றி பெறுவார்கள். அதுதான் அவர்கள் செய்கின்ற வேலையாக இருக்கின்றது. அதற்குரிய அந்த விடயத்தில் தமிழர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்றால் தங்களுக்கும் இதே போன்றதொரு தீர்வு தேவை என்பதை கொண்டு வர வேண்டிய ஒரு கடப்பாட்டை அவருக்கு ஏற்படுத்த வேண்டிய தேவையை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் இங்கே கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், நாங்கள் அவர் தேர்தலின் பொழுது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறுதான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவர் அளித்த வாக்குறுதிகள் என்பன இவற்றிற்கு குறைவானவை. எனவே அவர் அவற்றை நிறைவேற்றும் பொழுது இதனுடைய இந்த காரத்தன்மை என்பது குறையும். அதுதான் உண்மை. ஆனால் நாங்கள் முழு உரைக்காக பொறுத்திருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் அந்த உரையின் வடிவம் எங்குமே இன்னும் காண கிடைக்கவில்லை.
ஆமா, முழு உரையும் வந்த பிறகு நாங்கள் இன்னுமே ஆழமாக பேசலாம். மிக்க நன்றி இந்த உரையாடலில் இணைந்தமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
நன்றி சுரேஷ் தர்மா.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.